ஆளுகின்ற செம்மலே தார்போலும் பேர் பெற்ற கட்டபொம்மு சிம்மமே தாழ்மார்பன் செந்தூரான் தாழ் போற்றும் அண்ணலே பார்புகழ வாழ்வாய் பகலவன் போல் என்றுமே. மன்னர் பெருமான்.
பிரபு, ஆங்கில துறையிடமிருந்து ஒரு அதிகாரி வந்திருக்கிறான்.
வரட்டும்.
அரசே வணக்கம்.
வணக்கம். அமர். வந்த நோக்கம்?
அதாவது ஆங்கிலேயர்கள், அதாவது கும்பெனியர்கள் இதுவரை தங்கள் பொறுப்பில் இருந்த அருங்குளம், சுப்புலாபுரம் இவ்விரண்டு ஊர்களையும் சர்வே செய்து, பிரித்து அளந்து எட்டயாபுரத்து அரசருக்கு சாசனம் செய்திருக்கிறார்கள் இந்த எழுத்து பத்திரம் வாயிலாக.
அதாவது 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 அதாவது
எட்டப்பருக்குத்தான் அவை சேர வேண்டுமா? அதாவது அவருடைய பாட்டங்காலத்து சொத்தாம் அவைகள்.
அதற்கு அந்த பாட்டனே வந்தாலும் நடக்காதே. அப்படி இருக்க இந்த வெள்ளைக்கார பேரனுக்கு ஏன் இந்த வீண் வேலை?
அரசே, ஆத்திரப்பட்டு பேசுவதில் லாபம் இல்லை. வெள்ளைக்காரர்களின் வலுவும் படைபலமும் உங்களுக்கு சரிவர புரியாது. அவர்களிடம் பயங்கர பீரங்கிகள் இருப்பதை நானே நேரில் பார்த்து வந்தேன்.
பலே, இதையெல்லாம் எடுத்துச் சொல்லத்தானே நீ இங்கு வந்திருக்கிறாய்.
ஆமாம் ஆமாம், அதோடு நம்மை அடக்கி ஆளும் அருகதையும் அவர்களுக்கு இருக்கிறது என்று சொல்ல வந்தேன்.
<laughs> எதை சொல்ல வந்தாய்? அடக்கியாளும் அருகதையை இல்லையா Ettappa?
யாரது?
Ettappa, உனது வேஷம் கலைந்து விட்டதே என்று கலங்காதே. இந்த வீரபாண்டியனுக்கு தெரியாமல் ஒரு ஈ எறும்பு கூட இந்த பாஞ்சாலங்குறிச்சி எல்லைக்குள் நுழைந்து விட முடியாது. ஆறாயிரம் மைலுக்கு அப்பாலிருந்து வந்த வெள்ளையர்களால் நம்மை அடக்கி ஆள்வது. வீரனே, தெற்கு மரசு கொட்டிய வேட்டரசர்கள் கூட நமது தன் திசையை திரும்பி பார்க்க துணிந்ததில்லை இதுவரை. அப்படி இருக்க கடலின் சூறாவளி புயலிலே சிக்கி கரையில் வந்து ஒதுங்கிய ஏதோ வெள்ளை கொக்குகள் பேசிய பேச்சிலே உன் அறிவைத்தான் பறிகொடுத்து விட்டாயா? அவர்களிடம் பீரங்கி இருக்கிறதா? பீரங்கி, பீரங்கி! வெள்ளையத்தேவனே, கேட்டாயா இந்த விந்தையை?
சொல்லுங்கள் அரசே, சூறையாடி விடுகிறேன். சூழ்ச்சிக்கு இரையாகிவிட்டார் எட்டப்பர். இவரை நம் இனத்தவர் என்று பார்த்தால் எதிர்காலத்தில் நாட்டின் ஏட்டிலே கரை படிந்துவிடும்.
கொள்ளை செய்ய வந்துள்ள வெள்ளைக்காரன் காசாசையை காட்டியிருக்கிறான். அதில் ஏமாந்து மானத்தை மறந்திருக்கிறான் Ettappan.
நாடு பிடிக்க தலைப்பட்டு விட்டான் சீமைத்துரை. அவனை ஓட்டம் பிடிக்க செய்ய என்ன இருக்கிறது உங்களிடம்? உங்களுடைய வாளும் வேலும் தூளாகிவிடும் அவன் துப்பாக்கி முன்னால் என்பது மட்டும் நினைவிருக்கட்டும்.
Ettappa, நீ தூதனாக வந்ததால் என் வாளுக்கு வேலை இல்லாமல் போய்விட்டது. நீ வந்த வேளை நல்ல வேளை என்று சொல்லாமல் போய்விடு. என் முன்னிருந்து எட்டி போய்விடு. போகும் முன் ஒன்று கே, இது உன் தாய் திரு நாடு. இதிலே நீ புகழ் படைத்து வாழ வேண்டும் என்றால் நல்ல எண்ணத்தை நாடு. நிற்காதே, ஓடு.
கரியப்பா,
ரெண்டு கூட கையில கொடுங்க, கையில கொடுங்க.
மடையன் கொடுக்க மாட்டானா? எல்லோர் முன்னிலையிலும் என்னை அவமானப்படுத்தி விட்டான்.
உங்களுக்கு அவமானம் குடிக்கிறது மீசை, என் மீசை சொல்றானுங்க.
கரியப்பா, என்னை அவன் பகைத்துக் கொண்டான். அவனை ஓட ஓட அடித்து விரட்டுகிறேன் பார் அந்நிய ஆட்களை வைத்து.
அதாங்க சரி, நம்மளால முடியாட்டிங்க நாலு ஆளு கூடவா கிடைக்க மாட்டோம் நமக்கு.
டேய், உனக்கு வேண்டிய வெகுமதி தருகிறேன். வெள்ளைக்காரர்களிடமிருந்து காசி பணத்தை வாரி இறைக்க சொல்லுகிறேன். இங்கு நீ நமது ஒற்றனாக இருந்து அவ்வப்போது உளவு அனுப்பி கொண்டு.
இருபத்தி மூன்று நாட்களுக்கு பிறகு நாம் இந்த ராமநாதபுரம் வந்து சேர்ந்திருக்கிறோம். வேட்டி என்னும் பெயரால் ஜாக்சன் ஏதோ சூழ்ச்சிக்கு தயாராக இருக்கிறார். நமது வாளும் தயாராகத்தான் இருக்கிறது. பார்த்து விடுவோம் ஒரு கை. பிரபு, ஜாக்சனின் ஆள் தங்களை காண விரும்புகிறார்.
வரச்சொல்.
மன்னா, என் பெயர் Gopala Iyer. ஜாக்சன் துரையிடம் உத்தியோகம் பார்க்கிறேன். துரை அவர்கள் ராமலிங்க விலாசம் மேல்மாடியில் தங்கியிருக்கிறார்கள். படைபலமின்றி தாங்கள் மட்டும் தனித்து வந்தால் பேட்டி கொடுப்பதாக உத்தரவாகி இருக்கிறது.
அப்படியானால் அந்த துரையை காண வேண்டிய அவசியமே இல்லை நமக்கு.
ஆமாம் அண்ணா, தாங்கள் தனித்து போகக்கூடாது.
இது சூழ்ச்சி. நமக்கு அறிவும் உண்டு, ஆற்றலும் உண்டு. பின் எதற்காக பயப்பட வேண்டும்? Gopala Iyer அவர்களே, நான் தனித்து வருகிறேன், புறப்படும்.
சார், கட்டபொம்மன் வருகிறார்.
அப்படியா? அவருக்கு ஆயுதமே கொடுக்கக்கூடாது. எல்லாருக்கும் அப்புறப்படுத்துங்கள். சிப்பாய், எல்லாரும் ஓடி மறைந்து கொள்ளுங்கள். நீர்தான் வீரபாண்டிய கட்டபொம்மனோ? நீர்தான் ஜாக்சன் துரை என்பவரோ? ஏது வெகு தூரம் வந்துவிட்டேன். நட்பு விரும்பி அழைத்ததாக அறிகிறேன். அதையே விரும்பி நானும் வந்துள்ளேன்.
நட்பு வேண்டும், ஆனால் அதற்கேற்ற நடத்தை இல்லை உம்மிடம்.
கற்றுக் கொடுக்கும் இனம் தமிழ் இனம். நீர் கற்றுக் கொடுக்க முயற்சிப்பது அறிவீனம்.
நவாப்பிடமிருந்து நாட்டுரிமை பெற்றிருப்பது நாங்கள். நீயாக ஏன் வேட்டி காண வரவில்லை?
வேட்டி கொடுப்பவர் நாங்கள். இல்லாவிட்டால் நீ இந்த நாட்டுக்குள்ளே நுழைந்திருக்க முடியாது.
இருமாப்பினும் ஒழியவில்லை உன்னிடம்.
எல்லாம் உடன் பிறந்தவை, ஒழியாது.
உன் மீது குற்றம் சுமத்துகிறேன்.
என்னவென்று
எடுத்துரைத்தால் கணக்கில் அடங்காது.
எண்ணிக்கை தெரியாத குற்றம்.
எனக்கா எண்ணிக்கை தெரியவில்லை? அகம் பிடித்தவனே, சொல்கிறேன் கேள். உன் நிலத்தில் விளையும் விளைச்சலுக்கு கிஸ்து கொடுக்கவில்லை. எங்கள் பேரரசுக்கு கீழரசாயிருக்க திரைப்பணம் செலுத்தவில்லை. வெகு காலமாக வரிப்பணம் வந்து சேரவில்லை. இந்த பாக்கிக்கெல்லாம் வட்டியும் செலுத்தவில்லை.
கிஸ்தி, திரை, வரி, வட்டி. வானம் பொழிகிறது, பூமி விளைகிறது, உனக்கு ஏன் கொடுப்பது கிஸ்தி? எங்களோடு வயலுக்கு வந்தாயா, ஏத்தம் அரைத்தாயா, நீர்பாய்ச்சி நடுவயல் நிறைய கண்டாயா, நாட்டு நட்டாயா, களை பறித்தாயா, கழனி வாழ் உழவருக்கு கஞ்சி கலையும் சுமந்தாயா, அங்கு கொஞ்சி விளையாடும் எம்புல பெண்களுக்கு மஞ்சள் அரைத்து பணிபுரிந்தாயா? அல்லது நீ மாமனா மச்சானா? மானங்கெட்டவனே, எதற்கு கேட்கிறாய் திரை, யாரை கேட்கிறாய் வரி? போரடித்து நெற்குவிக்கும் மேடி நாட்டு உழவர் கூட்டம் பரங்கியரின் உடலையும் போரடித்து தலை தலை நெற்கதிர்களாய் குவித்து விடும் ஜாக்கிரதை.
அதிகார முத்திரையிட்டு உன்னை கையோடு அழைத்து வர ஆள் அனுப்பினேனே.
அப்படியா? பலே, நீ அனுப்பியாள் மிகவும் புத்திசாலி. என்னை அழைத்து வரும் நோக்கத்தோடு எவனும் தலை காட்டியதில்லை அந்த பக்கம். எங்களுடைய பெருமை தெரிந்தவன் அவன். ஆனால் இது போன்ற ஒரு கடிதத்தை எழுதவும் இதுவரை அவனுக்கும் துணிவு பிறந்ததில்லை. எழுதிவிட்டதாக என்னே கூறிய உன்னை இனியும் உயிரோடு விட்டு வைப்பது என் குற்றம். துடிக்கிறது மீசை, அடக்கு அடக்கு என்று நட்பு நாடி வந்த உறவு முறை தடுக்கிறது.
என்ன மீசையை முறுக்குகிறாயா? அது ஆபத்திற்கு அறிகுறி. உன்னை சிறைப்பிடிக்க உத்தரவிடுகிறேன்.
என்ன வரச்சொல் பார்க்கலாம். படித்து விடவில்லையா மரத்தமிழருக்கு? மடியிலே கை வைத்த உன் தலை உருண்டு போகட்டும். Soldiers, get him! You are free, kill him! Kill him! Kill him! Oh, kill him!
Oh my God! Arrest him! Arrest the God, get him!